முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா. உன்னை தொல்லை பண்ணல, அழகா எனக்கு ஒரு போஸ் கொடுத்துரு. சரி சரி சரி, ஒன்றும் பண்ணல, அமைதியா இரு, நான் பாட்டுக்கு போய்க்கிறேன். சரியா? வரட்டா முருகா? போயிட்டு வரேன்டா, போயிட்டு வரேன். ம். ஏன் முருகா கோவமா? போக வேண்டாமா? இங்கே இருக்கட்டா? ஏன் முருகா சொல்லு, இங்கே இருக்கட்டா போயிட்டு வரட்டா? சொல்லு முருகா. அப்பனே முருகா, வேலவா, சரியா? போயிட்டு வரவா இருக்கவா? மறுபடியும் வருவேன். ம், சரி, நல்லா இருக்கணும், சாப்பிட்டு நல்லா இரு முருகா. எல்லாத்துக்கும் அருள் கொடு. ம், சரியா? ம். நான் எதுவும் பண்ணலை, நீ தான் சொல்லணும் என்ன பண்ணணும்னு. நான் பாட்டுக்கு போயிட்டு வரேன். சொல்லு முருகா. வேலவா, கந்தா, கடம்பா, என்ன பண்ணலாம்? பவளமலைக்கு வந்து தான் நீ எனக்கு தரிசனம் கொடுக்கணுமா? எத்தனை முருகன் கோயிலுக்கு போயிருப்ப, எங்கேயுமே நீ தரிசனம் கொடுக்கல. ம், இங்கே வந்து தரிசனம் கொடுத்துருக்க. ஏன் முருகா? ரொம்ப நன்றி முருகா. நீ எவ்வளோ நேரம் எப்பயோ நெல்லு, நானும் வைக்கிறேன். மக்களுக்கெல்லாம் உன்னுடைய புகழ் போய் சேரட்டும். ம்.